டைரியில நான் இந்த மாதிரி பொருத்தனை பண்ணியிருக்கேன் எழுதி வச்சுட்டு அதன்படி ஒரு சின்னதா நீங்க எப்பயுமே வேண்டிக்கோங்க. என்னால எனக்கு நான் சேர்த்து வச்சல ஒரு 50 ரூபாய் 100 ரூபாய் என்னால காணிக்க செலுத்த முடியும், இல்ல எனக்கு எல்லாரும் முன்னாடி சாட்சி சொல்ல முடியும் அப்படின்னா அந்த மாதிரி வேண்டிக்கோங்க. சரியா? ரொம்ப பெருசா வேண்டி மறந்து போயிட்டாலோ இல்ல செய்ய முடியலனாலோ இல்ல அதை வந்து நம்ம அசால்ட்டா இருந்தாலோ தேவன் அதை வேற மாதிரி கேட்டுட்டே இருப்பாரு. நமக்கு ஏதோ வேற ஒரு ப்ராப்ளம் வரும், நம்மளுக்கு வந்து கண்டே பிடிக்க முடியாது, இந்த இதனாலதான் நம்மளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குன்ட்டு. அதனால நம்ம என்ன செய்யலாம், பொருத்தனை வேண்டணும்னா கண்டிப்பா செஞ்சிடணும். அதே போல நான் இந்த வாரமே செஞ்சிருவேன், இப்பயே செஞ்சிருவேன். ஒருவேளை அந்த வாரம் நம்மளுக்கு சர்ச்சு போக முடியல, ஏதோ ஒரு சுச்சுவேஷனை என்ன பண்றது? அதனால நம்ம ஞானமா வேண்டிக்கணும். அப்ப என்ன சொல்லலாம் தேவன்ட்ட, அப்ப நான் ஆலயத்துக்கு போற நேரம் நான் கண்டிப்பா செஞ்சிடறேன், ஒரு வாரம் முன்ன பின்ன கூட செஞ்சிடறேன், அப்போ என்னால வந்துட்டு இதை செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா நம்ம வேண்டிக்கலாம். ஒருத்தவங்க என்ன செய்வாங்க, நான் லட்சக்கணக்கில் கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், வீடை கொடுக்குறேன், லேண்டை கொடுக்குறேன் வேண்டிக்குவாங்க. கொடுக்கும் போது மனசு இல்லாம கொடுக்காம விட்டுருவாங்க, இல்ல கொஞ்சமா கொடுத்துட்டு இது பண்ணிடுவாங்க. அதெல்லாம் தேவன் வந்து ரொம்ப கோவப்படுவாரு, வேற மாதிரி கேட்பாரு. அதனால நம்ம அப்படி வேண்டாமா, என்னால முடிஞ்சதை செய்யறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிஞ்சது வந்து செய்யலாம், அதுக்கு மேலேயும் கூட செய்யலாம், அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். சரியா? ஞானமா நம்ம தேவன்கிட்ட ஜெபம் பண்ணும் போது நடந்துக்கணும். நம்ம வாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி இஷ்டப்படி சொல்லிட்டு செய்யலைன்னா அப்புறம் அடி விழும். சரியா? புரியுதா?